கோஆபரேட் பண்ணுங்க.
ஆமா, முன்ன முன்ன இருக்கும்போது கோஆபரேட் பண்ணுங்க, கொட்டாவுல வந்து ஆப்ரேட் பண்ணுங்க. ரெண்டு வீடியோ எடுக்கிறாங்க காமிய, அதுக்கு தான் பாத்துக்கிறாங்க இவங்கெல்லாம்.
என்னத்த
காமி நீ தானே காமின்னா அவங்க நடக்கிறாங்க விடுமா, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
என்னத்த காமி?
என் வார்த்தையை தட்டி கழிக்காம என் கணவர் போயிட்டு லைட் சுவிட்சில் கைய வச்சாரோ இல்லையோ, அப்பவே ஷாக் அடிச்சு செத்துட்டாருங்க.
ஆ உங்க வீட்டுக்காரரு வீட்டுக்காரரு சாக்கடிச்சு செத்துட்டாரா? தங்கச்சி நல்லா இருக்கிறியம்மா?
இப்பதான் போல சொன்னேன்.
மாமா சொல்லிட்டு மாத்தா சுத்தியில கை வச்சுக்க நான் ஜாவா ஓடியம்மா, உனக்கு நாகதோஷம் போலுக்கு. ஹலோ எக்ஸ்கூஸ் மீ நாகதோஷம், ப்ளீஸ் கம். ஆமா, உன் பேர் என்ன?
என் பேரா கேக்குறீங்க?
ஆ ஆ நான் நக்கி ஏத்துருவனே தேனே.
என் பேரு தான் தேனு.
ஐயா ஐயா, என்னத்துக்கு அப்படி சிரிச்சு காட்டுறீங்கன்னு தெரியல. என்னடா ஐயா?
டேய் கோளாறு, டேய் அவங்க உன்னை பார்த்து சிரிக்கலடா, உன் பல்ல பார்த்து சிரிக்கிறாங்கடா, உன் பல்ல பார்த்து சிரிக்கிறாங்க.
ஓ என்னவா வேற என்ன? ஏன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க?
ஆமாண்டா.
ஐயோ கடவுளே, என்ன வம்பா போச்சு.
டேய் அந்த பல்ல மூடு, பல்ல மூடுறா, மூடு.
ஆ பல்ல மூடுவா? ம்
டேய் பாதி தட்டு பாரு, நல்லா மூடு.
பாய் தேத்தா மொத்தமா மூடணுமா?
ஆமா சுத்தமா மூடு.
ம்
இப்ப பேசு. என்னடா?
ஏ யார் அவன் வாய் மூடிக்கிட்டு எப்படியா பேசிட்டு மூஞ்சா செய்துக்கிறான் பாரு, சேனக்குரங்கு சூத்தாட்டம் போயிச்சா போடா போடுங்க.
ஏய் பேச முடியல ஏண்டா
வாய் மூடிக்கிட்டு கூட பேசுவாங்களா?
பேச முடியலையா?
ஏ போடா போல. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த திருவேற்காடு கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன், என் பேர் தான் கோனார் ஐயா. எனக்கு மூணு பொண்டாட்டி ஆறு பசங்க ஐயா.
ஏய் மக்களை மத்த மகராசன் நான் உன்னதான் சொல்ல வருது.
ஓ மக்களை பெற்ற மகாராசனா என்னதான் சொல்லுவாங்க.
எத்தனை பொண்டாட்டி எத்தனை பசங்க?
மூணு பொண்டாட்டி ஆறு பசங்க.
ஆம்பளை பசங்க எத்தனை, பொம்பளை பசங்க எத்தனை?
ஐயா ஐயா ஏதுற ஆம்பளை பசங்க ஆறு போட்டு கட்ட.
ஏய் ஏய் கோனாரு, ஏண்டா கவர்மெண்ட்ல அதுக்கு முன்ன நாம் இருவர் நமக்கு இருவர் எழுதி வச்சிருந்தாங்க.
ஆ ஆ எழுதினாங்க.
ஜனத்தொகை அதிகமாகி போச்சுன்னு ஒன்றே பெருக ஒளிமயமான எழுதி வச்சிருக்காங்க.
ஆ
இதெல்லாம் பார்த்து படிச்சு அந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ண மாட்டியா?
ஏண்டா அவங்க கிட்ட பெயிண்ட் இருக்குதுன்னு எழுதிட்டாங்க, எனக்கு படிக்க தெரியுமான்னு கேட்டாங்களா என்ன?
பட்டாங்க கேட்க வேண்டியதானே.
ஆடா நான் என்னடா பண்ணுவேன்? முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் பிறந்தது, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன்.
ஏய்
ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தேன், மூணாவது பொண்ணா போச்சு.
ஏய்
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தேன், நாலாவது பொண்ணா போச்சு. அஞ்சாவது எங்க மாமியார் பேச்சு கேட்டா அஞ்சாவது பொண்ணா போச்சு. ஆறாவது இந்த ஜோசிக்காரன் பாய்க்கிறேனே சங்கமலம், அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சுடா.
ஆமா.
இப்போ ஏழாவது முயற்சி பண்ணிங்கிறேன்.
ஏய் உனக்கு வீட்டுல வேற வேலையே கிடையாதா?
அது வேலை கிடையாதா? அட யார் அவன்?
ஏண்டா இதான் வேலை வேணாம் உனக்கு?
இந்த காலத்துல ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா ஜனம் இருக்கணும். என்கிட்ட பணம் கிடையாது, அதான் ஜனத்தை சேர்த்துக்கிறேன். அவனை ஒரு தெருவை உருவாக்குவேன்.
ஏய் கோளாறு, ஆறு பொம்பளை பசங்களை வச்சுக்கிறிய, அதை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ண எவ்வளவு செலவாகும் தெரியுமா?
எவ்வளவு ஆகுது?
அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஆகும்டா ஒவ்வொரு பொண்ணுக்கும்.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி எவ்வளவு செலவாகுது?
அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஆகும்.
அட தோக்குறாரு அவரு.
என்னடா?
இப்ப அவனெல்லாம் செலவு கிடையாதுடா.
ஏ
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா அதுவே டூரு கிளம்பிடுது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால். அவன் பைக் எடுத்துக்கின அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கின்னு இந்த பக்கம். ஆறு மாசம் பத்து பார்த்தனா விநாயகனே ஸ்ட்ரைட்டா சீமந்தம் தான் தெரியாது. ஆறு பொண்ணு பத்தி வச்சுக்கிறேன்.
ஏய்
ஒரு பொண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறு போனா கூட ஆறு பொண்ணுக்கு என்னாச்சு? ஆறு ஒன்று ஆறு, ஆறரை மூணு, ஒன்பதாயிரத்துல ஆறு பொண்ணு கல்யாணத்தை முடிச்சப்பார்.
சாமாத்திக்காரனா நீ?
சாமாத்துக்காரன் நான்.
ஏய் கோடாரு, ஆமா உன் கட்சி போற பொண்ணு பேரு என்ன?
ஓ
ராதிகாவா?
என் கட்சி பொண்ணு பேரு ராஜிகா, சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு. ஆமா பொட்டிக்கார புள்ள அடிக்கடி மிஸ் கால் கொடுத்துக்கிறாரம்மா.
எந்த போட்டிக்காரியா?
இதோ பொட்டிக்கார இருக்கிறாரு அவர் புள்ள.
அவன் இல்லையா எனக்கு மிஸ்டு கால் கொடுக்குறான்.
என்ன அவரே கேளு.
யோ உன் பிள்ளை என்னத்துக்கு அவன் பொண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுக்குறான்?
உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி போறேனா?
என்னஜா உன் கல்யாணம் பண்ணி வேணாம்.
கல்யாணம்.
உன் பையன் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி போறான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உன் பிள்ளை எனக்கு மாதிரி உன் பிள்ளை யார் சம்மந்திய?
நீ எனக்கு சம்மந்தி. நீ நீ
அடிங்கோக்கால ஓட்ட பண்ணலாம். என் குடும்பத்துல சம்மந்தியா வரணும்னா பல்லு எக்ஸ்ட்ரா இருக்கணும். உனக்கு நாலு பல்லியா காணும்.
அதனால வரக்கூடாதா?
நல்லா பழைய டெலிபோன் பூத்து மாதிரி வாங்கி வச்சுக்கின்னு சம்மந்தியா உங்களை பொங்கோலி வச்சு வாங்கிடுவேன். ஆறு பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சப்பா எல்லாம் பேரு பேத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு யாரும் வந்து பார்க்கறது கிடையாது. நான் ஒரு நாற்பது ஆடு வச்சுக்கிறேன், அது கூட போட்டு குட்டியா தான் போடுது.
எல்லாம் உன் ராசிடா.
நம்ம ராசியா என்ன தெரியல. இந்த திருவேற்காட்டுல அதிகாலை எழுந்து வந்து ஆடு மாடெல்லாம் ஓட்டியாந்து விட்டு உக்காந்துருப்பேன். ஊரா விட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரும். சத்திரி பண்ணாது ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போடுவேன். இன்னைக்கு யாரு பயிரில் போய் இறங்கிச்சோ என்ன பஞ்சாயத்தோ. வா வா வா
ஏண்டி, நமது பக்கத்து கிராமமா விளங்கக்கூடிய இந்த திருவேற்காடு கிராமத்துல கோலாகலமா திருவிழா நடக்கணும் வந்து பார்த்தா
வா. ஓ கருமாயே, எங்க மேய்துனே தெரியப்பா. ஆ
ஆமாண்டி,
இந்த கிராமமே வெறிச்சோடி
ஆ ஆ
விரிச்சோடி கிடக்குதுடி.
காணப்படுது. என்னடி இந்த கிராமமே வெறும் சோக நிலையில இருக்கு.
தெரியலையேடி,
என்ன எதுன்னு ஒன்றுமே புரியலை.
என்னடா?
புரியல.
பக்கத்துல ஒரு வயசான தாத்தா ஆடு மேய்த்து கொண்டிருக்காரு.
ஆ
ஆ சரிடி.
அவரை பார்த்தா விளக்க முடியும். போறமா வாங்குடி.
வா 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 வா. எங்க தான் மேய்துங்கன்னே தெரியப்பா.
வணக்கம் பெரியவரே.
ஆ வச்சுக்கிறான் பெரியவர. எப்ப பார்த்த பெரியவர? யார் இவன் ஆபரேஷன் பண்ணி ஆறு மாசம் ஆகுது.
ஐயோ, அப்பவே எனக்கு தெரிந்திருந்தா ஆப்பிள் அண்ணாச்சி சப்போட்டா ஆரஞ்சுன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பார்த்துட்டு போயிருக்கேன்.
ஆ ஆமா, சப்போட்டா வாங்கி வந்து கொடு, சப்பிங்க கிடப்பேன்.
சப்போட்டா பழத்தை சாப்பிடுவாங்க, பனம் பழத்தை தான் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க. புளியாம்பாயத்தை கூட சப்புவாங்க. என்ன
அது எனக்கு தெரியாதா?
தெரியுமா?
உங்ககிட்ட பிடித்தது என்ன தெரியுமா?
என்ன ராஜா, எனக்கு அழகே பல்லா தான்.
அந்த ரெண்டு பல்லு தான். ஏய் பல்லு ஏங்க உன்னதாங்க உன்னதான்.
ஆ பல்லு தான். யாரை போட வரேனுங்கிற நீ வந்து? என்னதா? ஏய் யாரை போட வரேன்னா?
ஏய் வாடா நான் ஏய் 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 ஏய்
என்னயா? ஏய் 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 எப்பா ஏறி மதுவாட்ட தரக்குறா பாய்ங்க வாய. உனக்கு வாயே இவ்வளவு அகலங்குதே, நீ வாய போற வீடு எவ்வளவு அகலம் இருக்குமோ?
அப்படி விளக்கமா சொல்லு.
ஆ யா
என்ன யாருன்னு நினைச்சு நான் பாக்கிறதுக்கு தாண்டா பொம்பளை, ஆனா பச்சை பொறுக்கி நான்.
ஐயா யா காஞ்சா பொறுக்க மாட்டியா?
ஏய், நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளைடா.
பாத்துக்கிற எல்லாரும் தெரியுமே, மேல வந்தா பொம்பளை உள்ள போன ஆம்பளை.
இதெல்லாம் பேசாதீங்க.
என்ன ராஜா அப்ப கீழே வைக்கிட்டா என்னடி அதுவும் வேணான்ற?
ஏய், என்ன மேல வைக்கிற? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் உனக்கு மாமா மாதிரி எப்படி தரனாலும் பசுமாடு வேறு நின்று கிடக்குது. என்ன
உங்ககிட்ட தான் இப்போது ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும்.
முக்கியமான விஷயமா? நான் ரெடி பண்றேன், நீ பேசுமா.
என்னங்க, போன வாரம் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு.
கல்யாணம் ஆகி போச்சா?
ஆமா,
இருந்தாலும் பரவாயில்ல, வசதிகள்னாலும் அச்சத்துக்கு வச்சுக்கிற கைய.
கல்யாணம் நடந்த பிறகு முதல் இரவுன்னு ஒண்ணு வைப்பாங்க.
ஆ ஆமா, கணவரும்
நானும் என்னும் கண என்னுடைய கணவரும் என் அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
பெரிய காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருப்ப.
என் கணவர் ரூமுக்கு போயிட்டாரு.
சரியே.
என் அம்மா என் கையில பால் சொம்பை கொடுத்து குதிர்க்கமா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி அனுப்புறாங்க.
ஆ பெத்தவங்க இப்படிலாம் நடந்துக்கணும்னு பொண்ணுக்கு அறிவுரை சொல்லியிருப்பாங்க.
ஆமா, பால் சொம்பு எடுத்துக்கிட்டு ரூம் உள்ள போனேன்னா அவர் என்னை பார்க்க, நான் அவரை பார்க்க, அவர் என்னை பார்க்க, நான் அவரை பார்க்க, அவர் என்னை பார்க்க.
ஆ போனியா? ஆ பாக்கே பாக்கே பாக்கே. ஏய் ஜவுடியா வெடிக்கார வந்து பாத்துக்க நடத்திக்கா. என்ன சும்மா வேர்க்கு வச்சுக்கிற? பாக்க பாக்கனே மேற்கொண்டு என்ன நடந்து சொல்றீ? கபில் கபில்.
பால் சொம்பு அவர் கையில கொடுத்து அவரு பாதி பாலை குடிச்சாரு, மீதி பாலை நான் குடிச்சேன்.
சரியா. ஆ ஆளுக்கு போய் சாப்பிட்டீங்க.
ஆமா, அத்தா அத்தா எனக்கு வெளிச்சமா இருந்தா பிடிக்கவே பிடிக்காது, இருட்டா இருந்தா தாங்க பிடிக்கணும் என் கணவர்கிட்ட சொன்னேன்.
சரி பாரு, உனக்கு வெளிச்சமா இருந்தா பிடிக்காதா?
ஆஹா ஆ ஐயோ,
இருட்டா இருந்தா தான் பிடிக்குமா? டே ஆபரேட்டர் மொத்த லைட் ஆஃப் பண்றான். ஏய் ஏய் யாரா? டேய் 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 போடுங்கடா. ஏன்டா ஆஃப் பண்ண மொத்த லைட்டா? ஏய் நான் சும்மா ஒரு பேச்சு சொன்ன மொத்த லைட் ஆஃப் பண்றியா? ஆஃப் பண்றானா ஆஃப் பண்ருவேன். உன்னை எனக்கு பிடிக்கல, போய் செத்துரு. என்னடா லைட் ஆஃப் பண்ண, நீ போய் சாவுடா. மூஞ்சி வச்சு சேர்த்துக்கிறேன் நல்லா கேள்வி சூத்தாட்டான். அடங் போய் முட்டை என்னை கேட்காத ஆஃப் பண்ணக்கூடாது. அவன் கிடக்குறான் விடுமா, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
என் வார்த்தையை தட்டி கழிக்காம என் கணவர் போயிட்டு லைட் சுவிட்சில் கைய வச்சாரோ இல்லையோ, அப்பவே ஷாக் அடிச்சு செத்துட்டாருங்க.
ஆ வீட்டுக்காரரு வீட்டுக்காரரு சாக்காச்சு செத்துட்டாரா? தங்கச்சி நல்லா இருக்கிறியம்மா?
இப்பதான் எனக்கு போல சொன்னேன்.
மாமா சொல்லிட்டு மாத்தா சுத்தியில கை வச்சுக்க நான் ஜாவா ஓடியம்மா, உனக்கு நாகதோஷம் போலுக்குதியா? ஹலோ எக்ஸ்கூஸ் மீ நாகதோஷம், ப்ளீஸ் கம். ஆமா உன் பேர் என்ன?
என் பேரா கேக்குறீங்க?
ஆ ஆ நான் நக்கிய திருவுனே தேனே.
என் பேரு தான் தேனு.
வா ராஜா, அடுத்து நீ அம்மா வாடா. அடடா இப்பதான் மாடு சனிக்கு வர்றா அவளுக்கு. என்ன ராஜா உந்து பிரச்சனை?
யார் அவ? என்னடியா?
சீ, அக்கா வந்திருக்கேன்டா, வாலுமை ஏத்துங்கடா, டப்பா டப்பாக்குடா.
ஆ சைலண்ட். ஆ அக்கா வந்திருக்காடா, எண்ணெய் ஊத்தி கொளுத்துக்குடா. ஏய் யாரு அதிகமா அண்ணன் கூட பேரு நான் கேட்டா சும்மா மொறிக்கிறா.
என் பேரு ஐசி.
நான் சப்பி ஏத்துருனே ஐசே.
என்னத்த
ஆ வாமா, பார்த்தா இருக்கத்துல இதுதான் பொட்டை ஜிலேபி.
यो पट्टी जिलेबिया।
ஆ பட்டை ஜிலேபி.
हाँ, क्या हुआ?
உன் பேரு என்னம்மா? ஆ
क्या बोल रहे तू?
என்ன தூ?
क्या बोल रहे तू?
யாரு போல?
तू बोल, तुम्हारा नाम क्या है?
யாரு போல? ஏய் அந்த காலத்து ஆளு வயிற மாஞ்சு கட்ட என்ன போய் போலுன்ற.
ए पागल है तू, मैं क्या बोल रहा समझ नहीं है तेरे को।
நான் பார்க்கல, யார் யாரோ பாக்குறாங்க. சம்சா வாங்கிடல, ஓட்டோட முறுக்கு தான் வாங்கிருக்கிறேன்.
ए तुम्हारा नाम क्या है, इधर क्या काम है, तू बोल।
ஏய் யார் வா என்னடி போலு போலுங்கிறா?
ஐயா தப்பா நினைக்காதீங்க, வடமொழியில் இதற்கு பெயர் இந்தின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ அவன் பேசுறது இந்தியா?
हाँ हाँ,
இந்தி பாஷை.
இந்தியா எனக்கு தெரியாதுமா.
हिंदी हिंदी है, हिंदी मालूम है, मालूम नहीं है।
ஏய் தெரியாது தெரியாது. ஆ அதேதான். ஆ நெய் இல்லை, தேங்காய் எண்ணெய் கல்லெண்ணெய் தான்.
अच्छा अच्छा, ठीक है ठीक है।
டீ தானே போட்டா சொல்லிக்கிறேன்.
బాబు
என் பேர் பாபு இல்லை, கோனாரு.
కోనార్ బాబు, నువ్వు పేరు ఏమిరా? ఇక్కడ ఎందుకురా వస్తివి? దాన్ని నాకు చెప్పరా.
ஐஸ் வண்டியா வரல, என்னையாண்டி சப்ப சொல்ற?
అది కాదు,
ஆமா இது காது, இது மூக்கு, இது வாயி.
ఏ నువ్వు పేరు ఏమి నాకు దాన్ని చెప్పురా చెప్పురా చెప్పురా.
ஏய் நாகதோசா என்ன சப்புடா சப்புடான்றா?
ஏ சிரிப்பா இருக்குதா உங்களுக்கு நாகதோஷம்னா?
Silent please, silent silent please.
ஏங்க இவ பேசுறது தெலுங்கு பாஷை.
அவங்கள அமைதி படுத்துமா.
சைலண்ட் பிளீஸ், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
ஆமா முன்ன முன்ன இருக்கும்போது கோஆபரேட் பண்ணுங்க, கொட்டாவுல வந்து ஆப்ரேட் பண்ணுங்க.
இவ பேசக்கூடிய பாஷை தெலுங்கு பாஷை.
తెలుగు
ஓ பேசுறது தெலுங்கா?
தெலுங்குல செப்புனா சொல்லுன்னு அர்த்தம்.
ஓ தெலுங்குல செப்புனா சொல்லுன்னு அர்த்தம்.
ஆமா.
தெலுங்கு தெரியாதுமா?
తెలుగు తెలుగు నీకు చేతన్ మలయాళం మరియమో,
தெரியாது தெரியாது. வாவ் நாடகல நேரத்துல வீட்டுல வெங்காயம் தக்காளி அறியும், இல்லைன்னா பொண்டாட்டி தொடக்கோட்டையில அடிக்கும்.
మలయాళం మరియాల, మలయాళం మరియాల.
ஆ யா அல்ல
சரி, என்ன வேணுமே கேள்வியை சொல்ற தமிழ்ல
என்னதான் பேசுங்கிறேன் நான்.
அப்புறம் பேசுற சொல்லியா?
அடி யார் வா வா வாடிக்கா. ஆமா உன் பேரு என்ன?
என் பேரா?
ஆ
என் பேர் பெருசா சொல்லவா சிறுசா சொல்லவா?
சாட்டா சாட்டா சொல்லு.
ஷாட்டாவா?
ஆ சீக்கிரம் காமி.
காமி.
ரெண்டு வீடியோ எடுக்கிறாங்க காமிய, அதுக்கு தான் பாத்துக்கிறாங்க இவங்கெல்லாம்.
என்னத்த
காமி நீ தானே காமின்னா?
என்னத்த காமி? யோ, நான் சொல்றதுக்கு புரியுதா இல்லையா?
என்ன அதான் காமிச்சிட்டு போ.
காமி தாயா என் பேரு. ஐயோ, இங்க பாரு, எங்க அப்பா அம்மா எனக்கு வச்ச பேரு காமியா.
ஆ ஆ ஓ காமியா. ஆ காமியா.
ஆமா, எங்க அப்பா அம்மா வச்ச பேரு காமியா. நான் எங்கனே வெளியே போயிருந்தா எங்க அப்பா அம்மா என்னை எப்படி தெரியுமா செல்லமா கூப்பிடுவாங்க?
ஆ எப்படியா?
காமி காமி காமின்னு கூப்பிடுவாங்க.
சூப்பர் பேருமா உன் பேரு. ஆமா கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் இல்லையாயோ, இப்பதான் காலேஜ் படிக்கிறோம். அப்படி இருக்கும்போது எப்படியா கல்யாணம் ஆகும்? என்னையா பேசுற, ஏரியா பேசுற, எதுக்கே பேசுற, எப்படி பேசுற, லைஃப்ல எப்படி திருப்பி என்ன பேசுறியா
நாடி காட்ட கல்யாணம் ஆச்சு என்னன்னு கேட்டேன்.
ஆமா, காலேஜ் படிக்க பொண்ணுக்கு எப்படியா கல்யாணம் ஆகும்?
இன்னும்
யோ, நான் சின்ன பொண்ணுயா.
இன்னும் கல்யாணம் ஆகல.
யோ, எப்படியா கல்யாணம் ஆகும்?
ரொம்ப முத்தலா இருப்ப பொழுது.
யோ, உன்னை மாதிரி பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
நானா?
யோ, சின்ன வயசுல நான் சின்ன பொண்ணாச்சா, எங்க வீட்டுக்கு நான் ஒரே பொண்ணு, செல்ல பொண்ணு.
ஆ ஆ செல்லமா வளர்த்துட்டாங்க.
நிறைய சாப்பிட்டதுனால இப்படி ஆயிட்டேன். உன்னை மாதிரி தான் பல பேர் நினைச்சுக்கிட்டு நினைச்சிட்டு கிடக்குறாங்க.
ஆ ஆ அவங்க நினைக்கிற மாதிரி இந்த வச்சுட்டா என்ன பண்ணுத்தியா?
ஆ, புரியுதா? ஆ, அதுக்காக ஆ, ஆ, ஆ.
அதனால வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடாத, மொத்த சாப்பாடு நீயே சாப்பிட்டு வச்சுக்கோ. கல்யாணத்துக்குள்ள கொலா பையன் மாரி பொழந்துக்குவேன்.
போயா,
ஏய் போடியா போல. வாங்க ராஜா. அம்மா யாருமா நீங்க? மூணு பொட்டை பசங்க வந்துக்கிறீங்க.
ஏய், லேடிஸ்னு சொல்லுடா. சம்டைம்ஸ் நாங்களும் பெண்கள் தானே.
ஐயோ நீங்களா லேடிஸா?
ஆமாண்டா.
வெளிய கிளிய சொல்லாதீங்கம்மா, என்ன ஆயிட போகுது.
வேண்டா.
ஏய் சே வா போல.
இந்த பாருங்க, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கங்க.
நாங்கன்னா லேடிஸ் பார்த்தோமா என்ன? ஏன் என்ன யார் பேசுனாங்க?
என்னங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க? ஒரு பெரிய இடத்துல எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க.
அப்படி பேசணும்.
ஆ என்ன பேசிட்டாங்கப்பா?
ஆ, என்ன இப்போ?
ஏம்மா நம்ம ஊர் பசங்களா தெரியல யாரு என்னன்னு கேட்டேன்.
ஐயா, நாங்க பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவங்க, ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க.
ஆ ஓ யாருன்னா தள்ளிங்கன்னு வந்துட்டீங்களா?
பஜார் மடானாங்க.
இல்லம்மா பள்ளிக்கு படிக்கிற பசங்கன்னா பள்ளிக்கு விட்டு நேரா வீட்டுக்கு போனா பணாரியா சுத்தி கிடக்குறீங்க.
ஊர் சுத்தி மடானாங்க.
நாங்களாம் நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க, நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க.
என்னம்மா நாங்களா நாதார் குடும்பத்துல பிறந்தவங்களா?
யாருக்கு என்ன தெரியும்
ஆடு மேய்க்கிற கொம்புக்கு வாத்தா வச்சு வாங்கி கொடுவேன். என்னடி என்ன கிண்டல் பண்றியா என்ன?
ஐயா?
ஆ
இந்த திருவேற்காடு கிராமத்துல கோலாகலமா திருவிழா நடக்குதுன்னு சொன்னாங்க.
ஆமா திருவிழா நடக்குது.
இந்த திருவிழாவை சந்தோஷமா பார்த்துட்டு போலாம் தான் ஓட்டோட்டமா ஓடி வந்தோம்.
அடடே
இங்க வந்து பார்த்தா திருவிழாவுக்கான அறிகுறியே தெரியல.
ஏமா அப்படி சொல்ற?
இந்த ஊரே சோகமா காட்சி அளிக்குது.
கட்டோட்டெல்லாம் வச்சுக்கிறாங்க.
ஐயா, ஒரு அம்மன் ஆலயம் என்று சொன்னால் ஊர் மைய பகுதியிலே காணப்படும்.
ஆ சைலண்ட்.
அந்த அம்மனுக்கு வருடத்தில் ஒரு முறையோ இரண்டு முறையோ கோலாகலமாக திருவிழா நடக்கும்.
ஆ
திருவிழாவின் போது அம்மனுக்கு அலங்காரம் செய்து வீதி உலா, கலை நிகழ்ச்சி, வான வேடிக்கை, மேல வாத்தியம், இப்படி தடல் புடலா திருவிழா நடக்கும்.
ம் ஆமா ஆமா.
ஆனா இந்த அம்மன் ஆலயமானது அடர்ந்த கானகத்திலே பாழடைந்த நிலையிலே காணப்படுகிறது.
ஆ
இந்த அம்மன் முகத்தை பார்க்கும் பொழுது கருத்த மேனி பெருத்த உருவத்தோடு காட்சியளிக்கின்றாளே, இந்த அம்மன் யார்? இவளுடைய பெயர் என்ன?
அம்மா ஊர்ல கோயில் இருந்தா ஊருல இருக்கும், திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும், அம்மன் வீதி உலா வான வேடிக்கை கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. இந்த அம்மனும் அடர்ந்த கானகத்துல கருத்த வேடியோடு பெரிய உருவத்தோடு காட்சி அளிக்கிறாளே, இந்த அம்மன் பேரு என்னன்னு கேக்குறேன்.
ஆமாங்க,
அம்மா இந்த திருவேற்காட்டிலே இந்த அம்மன் பெயர் தான் திருவேற்காட்டு கருமாரி அம்மன்.
திருவேற்காட்டு கருமாரி அம்மன்.
ஆமாமா.
ஐயா, சக்தி ஒன்று, சமயம் பதினாறு.
ஓ ம் ஆமா.
காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, மருவத்தூரிலே ஆதிபராசக்தி, இப்படி எத்தனையோ விதமான கோவில்களுக்கு போயிருக்கேன்.
ம் ஆ விசாலாட்சி, ஆ ம் ம்
அந்த அம்மன் முகத்தை பார்த்திருக்கேன்.
ஆமா.
அந்த அம்மன் முகத்தை பார்க்கும் பொழுது ஆயிரம் கோடி சூரிய பிரகாச வெளிச்சம் போல அழகாக காட்சி அளிக்கும்.
ரைட்டு.
இந்த அம்மனை பார்க்கும் பொழுது கருத்த மேனி பெருத்த உருவத்தோடு சோக நிலையில காட்சி அளிக்கிறா.
ம் அம்மா
எதிரில் பார்த்தா ஒரு மனிதர் சிலையானது இருக்கிறது. இந்த அம்மன் யார், இவளுடைய வரலாறு என்னன்னு தெரிந்தா நீங்க தாங்க எங்களுக்கு எடுத்து கூறணும்.
அம்மா, கோயில்னு ஒண்ணு இருந்தா அதனுள்ள போய் பார்த்தோம்னா அம்மன் முகமானது ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் போல் காட்சியளிக்கும்.
ஆமாங்க
இந்த அம்மனோ கருத்த மேனியோடு இருக்கிறா, பெரிய உருவத்தோடு இருக்கிறா. ஆலயத்தின் முன்பே ஒரு மனிதன் சிலை வைத்திருக்கிறாங்களே, இந்த அம்மன் ஏன் இப்படி இருக்கிறா? இந்த அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேட்கிறேன்.
ஆமாங்க
அம்மா, இந்த அம்மனுடைய வரலாறு நான் நேரடியா போய் பார்க்கலாலும் எனக்கு முன்ன இருந்த பெரியவங்களா சொல்லிக்கிறாங்க.
ஐயா, அந்த பெரியவங்க சொன்ன வரலாறு எங்க கிட்டே சொல்லுங்க, நாங்க கேட்டுக்கிட்டே வரோம்.
ஏதோ இந்த கோனாருக்கு தெரிஞ்சு வரலன்னு சொல்ற, கேட்டுக்கிட்டே வரீங்களா?
சரிங்க.
அம்மா, கனகபுரி நாடு என்ற ஒரு நாடு,
கனகபுரி நாடு என்ற ஒரு நாடு,
அந்த நாட்டை கனகவேந்த மன்னனும் அவருடைய மனைவி கனகவல்லியும் சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வரும் ஆண்டோரு நாடு.
ஆண்டோரு நாடு.